சுமாரா ஒரு 3000 பேத்துக்கு எல்லா ஸ்டேட்டோட அத்தன்டிக்கான கல்யாண சாப்பாடு கொடுத்து, என்டர்டைன்மெண்ட்டுக்காக விஆர் கேம், டிஜே அதெல்லாம் அரேஞ்ச் பண்ணி, நம்ம ஈரோடு சக்தி துரைசாமி மஹால நடந்த ஒரு கிராண்டான வெட்டிங்க்கு ஹோட்டல் மேனேஜ்மெண்ட் முடிச்சுட்டு சுமாரா 10 வருஷமா சூப்பரா பண்ற பிரீத்தி கேட்டரிங் பிரவீன் அண்ணா தான் நம்மள இன்வைட் பண்ணியிருந்தாரு. பக்காவான நார்த் இந்தியன் சாட்ல இருந்து ஆரம்பிச்சு பொரிச்ச பரோட்டா, மதுரை சால்னா, தவா அல்வால இருந்து லைவ் பீஸா எல்லாம் கொடுத்துட்டு பயங்கரமா ஃபங்க்ஷன் பண்ணியிருந்தாங்க. ரெண்டு வகையான ஸ்பெஷல் ஸ்வீட்ல இருந்து ஆரம்பிச்சு பன்னீர் பார்பிக்யூ, KFC cheese lollipop, இளநீர் இட்லி, டிஃபன் சாம்பார், நாட்டு பூண்டு கார சட்னி, வரமிளகா தேங்காய் சட்னி, வெஜ் மட்டன் தம் பிரியாணி, ஆனியன் கேரட் ரைத்தாவோட நம்ம தமிழ் ஃபுட்டான ஒயிட் ரைஸ், சாம்பார், ரசம், தயிர், மாங்காய் கீத்து, வடகம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே பண்ணியிருந்தாங்க. அப்படியே லைவா மசால் தோசை, காரைக்குடி தோசை, கொய்யாக்காய் சட்னி, நம்ம மேக்ஸிமம் ட்ரை பண்ணாத அரிசி புட்டு, நாட்டு சக்கரை, நெய், பஞ்சாமிர்தம், பீடா, பாப்கார்ன், ட்ரெடிஷனலான நார்த் இந்தியா கடைஞ்ச மோர், ஐஸ்கிரீம், மூலிகை டீன்னு சொல்லிட்டு டிஃபரெண்டா நிறைய பண்ணியிருந்தாங்க. நம்மளும் அவங்களோட எல்லா மெனுமே ட்ரை பண்ணி பார்த்திருந்தோம். எல்லாமே யூனிக்கா சூப்பரா பண்ணியிருந்தாங்க. பிளஸ் இவ்வளவு கூட்டத்தையும் சூப்பரா கூலா ஹேண்டில் பண்ணாங்க. நீங்க கேட்கற பட்ஜெட்ல உங்க வீட்டோட ஃபங்க்ஷனை சூப்பரா பண்ணி கொடுப்பாங்க. கண்டிப்பா அவங்களை கான்டாக்ட் பண்ணுங்க.